நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த ஆயக்காரன்புலத்தில் உள்ள நேதாஜியின் நூத்தி இருபத்தி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன் தலைமையில் பிறந்த நாள் விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் வேதாரண்யம் பகுதியில் இராணுவத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சியில் கழக தொண்டர்கள் நேதாஜி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர்.
பொது நலத்திற்காக இந்திய தேசம் காக்கப்பட வேண்டும் என்ற பொது நோக்கத்தோடும் சேவை நோக்கத்தோடும் இன்று எல்லையிலே பாதுகாப்பு பணியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஏறத்தாழ இருபது லட்சம்.
இங்கு எங்கள் அழைப்பை ஏற்று வருகின்றிருக்கின்ற வர்த்தக சங்க நண்பர்களுக்கும், அரிமா சங்கத்தினருக்கும், லயன்ஸ் கிளப்பினருக்கும், ரோட்டரி கிளப் ஊடக நண்பர்களுக்கும், காவல்துறையினருக்கும் எங்களுடைய இந்திய தேசிய காங்கிரசின் சார்பாக வட்டார நகர சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.